முதல்வர் ஜெயலலிதா மரணத்துல எனக்கு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடிகை Gautami பிரதமர் நரேந்திர Modi க்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இது குறித்து அவங்க தனது ட்விட்டர் பக்கத்துல என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாதாரண இந்திய குடிமகளா தான் இந்த லெட்டரை நான் எழுதுறேன். நான் ஒரு குடும்ப தலைவி, தாய் மற்றும் வேலைக்கு செல்ற ஒரு பெண். சமீபத்துல தமிழக முதல்வர் ஜெயலலிதா மறைவுக்கு அஞ்சலி செலுத்தியவர்களை நானும் ஒருத்தி. சிறந்த அரசியல் தலைவர் மட்டும் இல்லாம பெண்கள் எப்படி தடைகளெல்லாம் தாண்டி முன்னேறணும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருந்தவங்க தான் ஜெயலலிதா. அவங்க வந்து தமிழகத்தோட பல்வேறு நலத்திட்டங்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி வச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு ஏற்பட்ட மரணம் பல்வேறு சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு உடல் நலம் தேறி வராங்க, நலமா இருக்கிறாங்க அப்படின்னு மருத்துவர்கள் எல்லாம் சொன்ன போது திடீர்னு அவங்க எப்படி மாரடைப்பால இறந்துட்டாங்க, சந்தேகத்தை ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கு. எனவே இந்த விஷயத்துல பிரதமர் நரேந்திர Modi தலையிடணும். ஜெயலலிதா மரணத்துல பல மர்மங்கள் இருப்பதால Modi அவர்கள் இந்த மர்மங்களை விளக்க முன் வரணும். ஒரு மாநிலத்தோட முதல்வரா இருந்தவரோட மரணத்தை அறிந்து கொள்ள ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் உரிமை இருக்கு. அதுவும் மக்களால விரும்பப்பட்ட ஒரு முதல்வரோட மரணத்தை அறிவது எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஒரு சாதாரண குடிமகளா தான் இந்த லெட்டரை நான் அனுப்பியிருக்கேன். Modi அவர்கள் இந்த விஷயத்துல நீங்க தான் தலையிட்டு உண்மையை வெளிக்கொண்டு வரணும், வருவீங்கன்னு நம்புறேன். எதையும் துணிச்சலா செய்யறவங்க நீங்க, அதை பல முறை நிரூபிச்சிருக்கீங்க. ஸோ இந்த விஷயத்துலயும் நீங்க உண்மையை நிலைநாட்டுவீங்க என நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.